This video sponsor by BuyMote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாழைத்தண்டு பொரியல் தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த வாழைத்தண்டு பொரியலை பாசிப்பருப்பு யூஸ் பண்ணி பண்ண போகிறேன். பாசிப்பருப்பு யூஸ் பண்ணி இந்த பொரியலை நீங்கள் பண்ணும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே சமயம் ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. வாங்க இந்த வாழைத்தண்டு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு வாழைத்தண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி நாரெல்லாத்தையும் எடுத்துருங்க. அதுக்கப்புறமா அதை மோர் கலந்த தண்ணியில் இது மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வாழைத்தண்டு நமக்கு கருக்காமல் இருக்கும். அடுத்து ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு. கடுகு லைட்டாக வெடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நான் பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வாழைத்தண்டை நம்ம ஆட் பண்ணிடலாம். வாழைத்தண்டில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா வாழைத்தண்டை ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு இது கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அது கலருக்காக மட்டும்தான். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணுறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் போல் தண்ணி ஆட் பண்ணால் போதும், ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை மூடி போட்டு மூடி நம்ம வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் வேக வச்சா போதும், இது நல்லாவே வெந்துடும். இப்போ நாலு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா ட்ரை ஆகி குக் ஆகணும். அந்தளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு நிமிஷம் போல் குக் பண்ணிக்கலாம். இப்போ நான் டோட்டலாக அஞ்சு நிமிஷம் போல் குக் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா குக் ஆகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா குக் ஆனதுக்கப்புறமா இது கூட அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் சேர்த்த அப்புறமா ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் போல் குக் பண்ணாலே போதும். நீங்கள் வெறும் பாசிப்பருப்பு மட்டுமே யூஸ் பண்ணி கூட பண்ணலாம். ஆனால் தேங்காய் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா குக் ஆகி வந்துருச்சு. இந்த அளவு குக் ஆனதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்பவே ஹெல்த்தியான வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிருச்சு. இந்த பொரியலை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.